இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, செப்டம்பர் மாதம் இருபதாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித ஆண்ட்ரூ கிம் தே கோன் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஆண்ட்ரூ கிம் தே கோன்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித ஆண்ட்ரூ கிம் தே கோன் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று அன்று கொரியாவின் சொலேமே என்னும் ஊரில் பிறந்தார். இவரது பெற்றோர் திடமான கிறிஸ்தவர்கள். இவருடைய தந்தை எகிசோம் என்பவரும் கிறிஸ்தவ விசுவாசத்திற்காக சிறையில் அடைக்கப்பட்டு மறைசாட்சியாக கொல்லப்பட்டார். இவ்வாறு இவரது குடும்பமே கிறிஸ்தவ விசுவாசத்திற்காக பல சோதனைகளை எதிர்கொண்டது. சிறு வயதிலிருந்தே ஆண்ட்ரூ கிம் குருவாக வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அந்த காலத்தில் கொரியாவில் கிறிஸ்தவம் கடுமையாக தடை செய்யப்பட்டிருந்தது. எனவே இவர் சீனாவின் மகாவ் என்ற இடத்திற்கு சென்று குருத்துவ பயிற்சி பெற்றார். அங்கே பல வருடங்கள் தங்கியிருந்து தத்துவம் மற்றும் இறையியல் பாடங்களை கற்றார். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினேழு அன்று சீனாவின் ஷகாயில் என்ற இடத்தில் குருத்துவ அருள்பொழிவு செய்விக்கப்பட்டார். இவ்வாறு இவர் கொரியாவின் முதல் கத்தோலிக்க குருவாக ஆனார். ஆண்ட்ரூ கிம் தனது வாழ்நாளை முழுவதும் கொரியாவில் கிறிஸ்தவத்தை பரப்புவதற்காக அர்ப்பணித்தார். இவர் கிறிஸ்தவர்கள் மறைவாக திருப்பலி மற்றும் திருச்சடங்குகளில் பங்கேற்கச் செய்தார். கிறிஸ்தவ விசுவாசத்திற்காக வாழ்ந்த பல விசுவாசிகளை ஊக்குவித்தார். இவர் மறைப்பணி செய்வதற்காக சீனாவில் இருந்து ஐரோப்பிய குருக்களை கொரியாவிற்கு வர அழைப்பு விடுத்தார். அதற்காக இவரே தானே நாட்டை விட்டு வெளிநாடு சென்று கப்பல் வழி திரும்பி வந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு கொரிய அரசாங்கம் கிறிஸ்தவத்தை கடுமையாக ஒடுக்கத் தொடங்கியது. அந்த நேரத்தில் ஆண்ட்ரூ கிம் கைது செய்யப்பட்டார். சிறையில் இவர் கடுமையான சோதனைகள், கொடுமைகள் மற்றும் வேதனைகளை அனுபவித்தார். ஆனாலும் இவர் தன் விசுவாசத்தில் எப்போதும் நிலைத்திருந்தார். இறுதியில் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறு செப்டம்பர் பதினாறு அன்று இருபத்தைந்து வயதிலேயே அவர் வெட்டி கொலை செய்யப்பட்டு மறைசாட்சியாக மறைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு மே ஆறு அன்று திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் தென் கொரியாவில் நடைபெற்ற ஒரு விழாவில் ஆண்ட்ரூ கிம் தே கோன் உட்பட நூற்றி மூன்று கொரிய கிறிஸ்தவ மறைசாட்சிகளை புனிதர்களாக அறிவித்தார். இவ்வாறு தனது சொந்த நாட்டிலே கிறிஸ்தவத்தை பின்பற்றுவதற்கு பல தடைகள் இருந்தபோதிலும் நான் இயேசு கிறிஸ்துவின் ஊழியனாக இருக்க வேண்டும் என்று குருவாக மாறி தனது கிறிஸ்தவ விசுவாசத்தில் நிலையாய் நின்ற இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரைப் போல் நாமும் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.